கடைசில பூனைக்குட்டி வெளியே வந்துருச்சு. மன்சூர் முகமூடி கிழிந்தது. தமிழ் சினிமாவில் முரண்பாடான மற்றும் துணை வேடங்களில் பெரும்பாலாக நடித்து மக்களிடம் ஒரு முக்கிய வில்லனாக இடம்பெற்றிருந்த ஒரு நடிகர்தான் மன்சூர் அலிகான். முதன் முதலாக இவர் RK Selvamani இயக்கிய கேப்டன் பிரபாகரன் எனும் திரைப்படத்தில் எதிரியாக நடித்து தமிழ் சினிமாவில் அறிமுகமானார். அதற்கடுத்து அவருக்கு நிறைய பட வாய்ப்புகள் கிடைக்க ஆரம்பித்தது. தமிழ் திரைப்படத்தில் இவர் ஒரு நடிகர் என்பதையும் தாண்டி இசையமைப்பாளராகவும் எழுத்தாளராகவும் தயாரிப்பாளராகவும் வலம் வந்திருக்கிறார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. மேலும் அரசியலிலும் தன்னை ஈடுபடுத்திக் கொண்ட மன்சூர் அலிகான் ஆரம்பத்தில் பாட்டாளி மக்கள் கட்சியை ஆதரித்து 1999ஆம் ஆண்டு இந்திய பொதுத் தேர்தலில் தமிழ்நாட்டின் பெரியகுளத்தில் புதிய தமிழகத்தின் வேட்பாளராக போட்டியிட்டார். அதற்கு பிறகு 2009ஆம் ஆண்டிலும் தமிழகத்தில் நடைபெற்ற இந்திய பொதுத் தேர்தலில் சுயேட்சையாக நின்றார். அதன் பிறகு 2019 இந்திய பொதுத் தேர்தலில் தமிழ்நாட்டின் திண்டுக்கல்லில் நாம் தமிழர் கட்சி வேட்பாளராக போட்டியிட்டு சமீபத்தில் அக்கட்சியிலிருந்து விலகி தமிழ் தேசிய புலிகள் என்ற தனது சொந்த கட்சியை உருவாக்கினார். கிட்டத்தட்ட 3 இந்திய பொதுத் தேர்தல்களில் போட்டியிட்ட மன்சூர் அலிகான் தொடர்ச்சியாக தோல்வியை மட்டுமே தழுவி கட்சி தாவலையும் செய்திருக்கிறார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. இதனையடுத்து தமிழ் தேசிய புலிகள் என்ற சொந்த கட்சியை நிறுவி 2024ஆம் ஆண்டு தமிழகத்தில் நடந்து முடிந்த லோக்சபா தேர்தலில் போட்டியிட்டார். இருப்பினும் இந்த தேர்தல் காலத்திலேயே அவரது கட்சியைச் சேர்ந்த முக்கிய பொறுப்பில் இருந்தவர் மீது மன்சூர் அலிகான் திருட்டுப்பட்டம் கட்டியதை அடுத்து அவர் தனியார் பத்திரிகை தொலைக்காட்சி ஒன்றிற்கு அளித்த பேட்டியில் மன்சூர் அலிகானுடன் அரை மணி நேரம் பேசிவிட்டாலே நமக்கு பைத்தியம் பிடித்துவிடும், அவருக்கு கட்சி தொடங்குதல் மற்றும் தேர்தல் குறித்த எந்த ஒரு விழிப்புணர்வும் இல்லை, என்னென்ன நடவடிக்கைகள் மேற்கொள்ள வேண்டும் என்ற அடிப்படை தகவலும் தெரியவில்லை, மேலும் தொண்டர்களிடமும் நிர்வாகிகளிடமும் கலந்தாலோசிக்காமல் அவராக ஏதேனும் ஒரு கருத்தை பொதுவெளியில் கூறிவிட்டு வருகிறார், அதனால் கட்சிக்குத்தான் பெரிய அவப்பெயர் ஏற்படுகிறது என்று மன்சூர் அலிகான் மீது சரமாரியான குற்றச்சாட்டுகளை முன்வைத்தார். அது மட்டுமின்றி அவ்வப்போது பல சர்ச்சைக்குரிய கருத்துக்களையும் பேசி வழக்கு வரைக்கும் சென்று வருவது மன்சூர் அலிகானுக்கு புதிதல்ல. அதன்படி லியோ திரைப்படத்தில் நடித்த மன்சூர் அலிகான் பத்திரிகையாளர்கள் சந்திப்பில் கடந்த காலங்களைப் போன்று இந்த முறையும் ஹீரோயின் த்ரிஷாவை தூக்கி வைத்து கற்பழிப்பு காட்சியை எடுப்பார்கள் என்று நினைத்திருந்தேன், ஆனால் எடுக்கவில்லை என்று கூறியது பெரும் பரபரப்பையும் சர்ச்சையையும் ஏற்படுத்தியது. இதற்காக திரிஷா மன்சூர் அலிகான் மீது வழக்கு பதிவு செய்ததும் பெருமளவில் பேசப்பட்டது. இந்த நிலையில் காங்கிரஸ் கட்சியில் இணைய விரும்பி நடிகர் மன்சூர் அலிகான் தமிழக காங்கிரஸ் கமிட்டியின் தலைவரான செல்வ பெருந்தகைக்கு நேரடியாக சென்று கடிதம் ஒன்றை வழங்கி வந்திருக்கிறார். இதனைத் தொடர்ந்து பத்திரிகையாளர்களை சந்தித்த மன்சூர் அலிகான் தனது தாய் கட்சிக்கு திரும்பியதாக கூறியிருக்கிறார். மேலும் பிரதமர் நரேந்திர மோடி குறித்தும் அவரது ஆட்சி குறித்தும் தரக்குறைவாக மன்சூர் அலிகான் பேசியிருப்பது சமூக வலைதளம் முழுவதும் வைரலாகி வருகிறது. இதனால் மீண்டும் மன்சூர் அலிகான் பெருமளவிலான சர்ச்சையில் சிக்க வாய்ப்பிருப்பதாகவும் கூறப்படுகிறது. மேலும் இத்தனை நாள் மோடி எதிர்ப்பு கூட்டத்தில் இருந்து இப்போது காங்கிரஸ் கட்சியில் இணைந்திருப்பது எல்லாம் ஒரே குட்டையில் ஊறிய மட்டைதான் என நிரூபணமாகி இருப்பதாக விமர்சனங்களும் எழுந்திருக்கிறது.